அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கம் ஃபுல்லா வந்து ஒரு ஐம்பது கொஸ்டின்ல வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய தகவலோட இந்த வீடியோ வந்து இருக்கும். ஸோ ஃபுல் ஐம்பதுக்கு ஐம்பது யார் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஸோ இந்த கொஸ்டின் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றீங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதல் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் பத்தி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். காமராஜர் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு இல்லைன்னா மாநாடு. இதெல்லாம் இங்க வந்து ஆஹ் மாநாடும் கொடுத்துருக்காங்க, ஆண்டும் கொடுத்துருக்காங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா கேட்கப்பட்டுள்ளது. ஸோ அதனால இங்க ரெண்டு ஸ்லாஷ் போட்டு ரெண்டையுமே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் தமிழ் இங்கிலீஷ்ல கொஸ்டின்ஸ் இருக்கும்பா. ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆஹ் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால தனித்தனியா வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ்லயும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும், பாத்துக்கோங்க. ரைட், சரி. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஏ, புவனேஸ்வர், அதாவது ஒடிசாவில் இருக்கக்கூடிய புவனேஸ்வர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு. இதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் தலைவராக, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இருந்திருக்கிறாரு. இது ஒரு கொஸ்டினாவும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸோடைய தலைவராக, அதாவது இந்திய இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக வந்து பாத்தீங்கன்னா துர்காப்பூர், துர்காப்பூர்னு சொல்லுவாங்க, இதுக்கும் ஜெய்ப்பூர்னு சொல்லுவாங்க, ராஜஸ்தான். ரெண்டு இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா தலைவரா இருந்திருக்காரு. அடுத்தடுத்த வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ அறுபத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, ஓகேங்களா? அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு, அறுபத்தாறு, மூணு வருஷமும் இருந்திருக்கு. அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுதேச கீதங்கள் இது வந்து பாத்தீங்கன்னா என்ற தேசிய பாடலை எழுதியவர் யார் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். சுதேச கீதங்கள் அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்குமே தெரியும் பாரதியார். சுதேச கீதங்கள்னு சொன்னா பாரதியார். சோ பாரதியார் எழுதிய இந்த சுதேச கீதங்கள் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு பாடல்கள். ஐம்பத்தி எட்டு பாடல்களையும் சேர்த்து ஒன்னா ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல சுதேச கீதங்கள்னு வெளியிடுறார். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அடுத்த கேள்வி, டெல்லியில் உள்ள மத்திய சட்டமன்றத்தின் மீது பகத்சிங்குடன் இணைந்து வெடிகுண்டு வீசிய நபரின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், ஸ்கூல் புக் படிச்சீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ இல்லைன்னா தெரிஞ்சுக்கோங்க. Option D, option Batukeshwar Dutt. So இவர் வந்து பாத்தீங்கன்னா எட்டு நாலு வருஷம் தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்னைக்கு இந்த மாதிரி வந்து சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா பாம் த்ரூவிங் கேஸ் வந்து இதாகுது. எத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்னு கேட்டா யாருமே இறக்கல. ரைட்டா? அடுத்த கொஸ்டின், அடுத்த கொஸ்டின் பாருங்க. இங்க வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது, பகத்சிங் சம்பந்தப்பட்ட கொஸ்டின். ஓகே, சரி, உங்களுக்கு ஃபுல்லாவே தெரியுதுன்னு நினைக்கிறேன். ரைட், கொஸ்டின் பாருங்க. பகத்சிங்கிற்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? பகத்சிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி மரண தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ரொம்ப சின்னதா என்ன சொல்ல, ஒரு சைல்டிஷ் ரீசன் தான். யாருமே இறக்கலன்னு சொல்லிட்டோம். அந்த பாம் த்ரூ பண்ணி யாருமே இறக்கல. ஓகே, சோ லாகூர் கான்ஸ்பிரசி அப்படின்னு ஒரு கேஸ் வந்து இருக்கும்.
லாகூர் சதி வழக்கு, இந்த வழக்கே ஒரு சதிதான். ஓகேங்களா? சோ இதன் கீழே வந்து பாத்தீங்கன்னா மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ரைட்டா? சரி, அடுத்தது இது பத்தின தகவல் எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்ல இருக்குப்பா. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியால் சட்ட மறுப்பு இயக்கத்தினை நடத்த செயற்குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு சொல்லும் போது ராஜாஜி. ஸோ இதுல ஒரு சில மாற்று முரணான கருத்துக்களும் இருக்கு. எஸ் சத்யமூர்த்தி தான் ஆன்சர் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. பட் ராஜாஜி போய் புக்ல பாருங்க, கிளியராகவே கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வெடிப்பதற்காக வெடித்ததற்காக ஆங்கிலேய அரசால் கைது செய்யப்பட்டவர் யார்? வருஷம் பாத்துக்கோங்கப்பா, கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. வருடம் மிக மிக முக்கியமானது, கேள்வி வரும். இதுவே தனி கொஸ்டினாவும் கேட்பாங்க. காமராஜர் அவர்களை தான் வந்து ஆஹ் இந்த இந்த கைது பண்ணது கைது பண்ணியிருப்பாங்க இந்த கேஸ்க்காக. அதுவும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல காமராஜர் குண்டு வீசினாராம். ரைட்டா? Detonating a bomb at Srivilliputhur police station in nineteen thirty three. Okay, note பண்ணிக்கோங்கப்பா. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் மேற்கொண்ட டாக்டர் ஆர் அம்பேத்கர் அவருடைய முனைவர் பட்டம் எந்த ஆய்வின் தலைப்பில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முனைவர் பட்ட ஆய்வின் தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, கிளியராகவே கொடுத்துருப்பாங்க. ரூபாயோடைய பிரச்சனை. Okay, the problem of the rupee அப்படிங்கிறது தான். ஸோ ஆப்ஷன் ஏ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்னா நிறைய தடவை கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. Which of the following journals is not associated with Subramania Bharati? Subramania பாரதியாருடன் தொடர்பு இல்லாத இதழ் என்னன்னு கேட்டிருக்காங்க. புதிய இந்தியா இல்ல நியூ இந்தியா. யங் இந்தியானா மகாத்மா காந்தி, நியூ இந்தியானா யாருடையது தெரியும்னா எட்டு எட்டாவது கேள்வின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அது மத்தவங்களுக்கு ரெகக்னைஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா வாவுஸ் இது கூற்று காரணமா வழங்கப்பட்டிருக்கு. நம்ம டெஸ்ட் பேட்ச் பொறுத்த வரைக்கும் கூற்று காரணமாக எல்லாமே கொடுப்போம். ஓகே, நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் கொஸ்டினுடைய quality. So assertion and reason. V U Chidambaranar started the Swadeshi Shipping Company. Reason, he opposed the British monopoly over the Indian coastal trade. V U Chidambaram Chidambaram சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். காரணம் என்னவென்றால் இந்திய கடல் கடற்கரை வாணிபத்தில் ஆங்கிலேயரின் முன்னுரிமையை, அதாவது மோனோபோலின்னு சொல்லுவாங்க, அவங்க மட்டும்தான் இருக்கிறத அவர் எதிர்த்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கான ரைட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே சரிதான். கூற்று காரணம் இரண்டுமே சரிதான். அதுக்கான காரணமும் சரியாகத்தான் இருக்கு, சரியான விளக்கமும் கூட. வஉசிக்கு வந்து எத்தனை ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா ஜெயில் தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டா நாற்பது ஆண்டுகள். ஆஹ் நிறைய பேர் வந்து வேர்ல்டு லெவல்ல சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டா உலகத்துல அதிகமா வந்து சிறைவாசம் இருந்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நெல்சன் மண்டேலா அப்படின்னு சொல்லுவாங்க. அவரே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது வருஷம் தான். ஆனா நம்ம வ உ சிதம்பரனார் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது வருஷம், அவரை விட கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் கூட. சோ அப்ப யோசிச்சு பாருங்க யாரு கூட அப்படின்னு சொல்லி. இவரையும் நம்ம மறந்துட்டோம். ஏ நம்ம காலத்தால் அழிக்க கூடாத, அழிக்க முடியாத, மறக்கவே கூடாத ஒரு நபர் தான் வ உ சிதம்பரனார். அடுத்த கேள்வி, who wrote the book Glimpse of the Glimpse of World History? இந்த மாதிரி இந்த உலக வரலாறு இந்த மாதிரியான இதெல்லாமே வந்து யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு கேட்டா ஜவஹர்லால் நெஹ்ரு. அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா who choose the incorrect option, அதாவது தவறானதை வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு சொல்லணும். வஉசி வந்து பாத்தீங்கன்னா எட்டயபுரத்துல பிறந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டாவது பாரதியார் டைட் இன் பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, வஉசியும் சரி பாரதியாரும் சரி ரெண்டுமே தவறான தகவல் தான். ஸோ அப்ப ரெண்டுமே தப்பு, இரண்டுமே தவறு அப்படின்னு சொல்லிட்டு வரும் ஆப்ஷன் சி. நீங்க பாத்தீங்கன்னா பாரதியார் வந்து சென்னையில தான் வந்து இறந்து போயிருப்பாரு. வ உ சிதம்பரனார் எப்படிங்க எட்டயபுரம் ஆகும் பிறந்தது? சொல்ல போனா பாரதியார் தான் எட்டயபுரத்துல பிறந்திருப்பாரு. வஉசி எங்க பிறந்தாரு தெரியுமா? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி பதிமூணாவது கேள்வி பாருங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின், உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்ல கேட்பாங்க. ரைட், மூணு நான்கு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல சரியானது, அதுவும் பாரதியார் சம்பந்தமாக சரியானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கப்பா. சொல்ல போனா எல்லாமே சரியாகத்தான் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல காசியில நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டுல கலந்துகிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல பார பாரதம் அப்படிங்கிற சபாவை வந்து பாத்தீங்கன்னா சென்னையில ஏற்படுத்தினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல வந்து பாத்தீங்கன்னா சூரத் காங்கிரஸ் கூட்டத்துல வஉசியோட சேர்ந்து கலந்துகிட்டாரு. அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா வங்கமே வாலிய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, ஓகேயா, அதை இயற்றியதும் இவர் தான். ஸோ அப்ப எல்லாமே சரியாகத்தான் இருக்கு, ஆப்ஷன் சி. தென்னாட்டு திலகர் யார்? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நீங்க சொல்லுங்க. ஸோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தானே. ராஜாஜி கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகே, பாரதியாரும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒண்ணு வஉசி, இன்னொன்னு சுப்பிரமணிய சிவா. இந்த ரெண்டுல ஒண்ணுதான். வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ்ங்க. ஸோ நீங்க வந்து வஉசி அவர்கள் விடுதலையாகி வெளியே வரும்போது அவர் சந்தித்த ஒரே நபர் யாருன்னு கேட்டா சுப்பிரமணிய சிவா தான். அதுலயும் அவருக்கு தொழுநோய் வர ஏற்பட்டிருக்கும். அந்த நிலையையும் அவர் வந்து பார்த்திருப்பார். அடுத்த கேள்வி, சிவத்தை தழுவிய தொழுநோய் என்னையும் தழுவட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு வஉசி அவர் அந்த டயத்துல. நீங்க வா கப்பலோட்டிய தமிழர் அப்படிங்கிற திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது, examine the statement about Swadeshi steam navigation company by V O C. Okay, வஉசியுடைய சுதேசி நாவாய் சங்கம் பற்றி தவறான குற்றம் வந்து பாத்தீங்கன்னா இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதுல இந்த வஉசி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல அக்டோபர் பதினாறுல தான் இதை ஆரம்பிச்சிருப்பாரு. சரிதான், வ உ சிதம்பரனார் சேர்மன் கொடுத்துருக்காங்க, இது தப்பு. ஏன்னா நீங்க ஸ்கூல் புக்லேயே படிச்சிருப்பீங்க, ஷேர் மார்க்கெட் பத்தி மொத மொத அதுவும் தமிழ்நாட்டுல வந்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் சகாக்கள் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷேர் வாங்கவே கூடாது, மத்த யார் வேணாலும் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா தமிழர்கள் நிறைய பேர் வாங்கினாங்க, ஈவன் இந்தியர்கள் எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் முன் வந்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்ப இது வந்து பப்ளிக் லிஸ்டட் கம்பெனி அப்படின்னு சொல்ல சொல்ல முடியும். ஸோ அப்ப இவர் வந்து சேர்மனா இருக்க வாய்ப்பே இல்லை. ஓகே, இதுக்கு அட்வைசர் வந்து பாத்தீங்கன்னா விஜய ராகவாச்சாரியார் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆமாம், சரிதான். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா காலியா மற்றும் லாவோ அப்படின்னு ரெண்டு கப்பலை தூத்துக்குடி கொழும்புக்கு இடையே வந்து பாத்தீங்கன்னா ஓட்டினார் அப்படிங்கிறதும் சரியான தகவல் தான். டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்கை போய் பாத்தீங்கன்னா கிளியரான டீடைல்ஸ் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூற்று மற்றும் காரணம். இதுல தமிழ்நாட்டின் சுதேச தலைவர்கள் மார்ச் ஒன்பது சுதேசி தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட முடிவு செஞ்சாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா அந்த டேட்ல தான் பிபின் சந்திர பால் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை செய்யப்பட்டார்.
ஸோ அப்ப ரெண்டுமே சரியா தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ ஆகையால வந்து பாத்தீங்கன்னா இரண்டுமே சரிதான். ஏ அண்ட் ஆர் இரண்டுமே சரிதான். ஓகே, புக்ல அப்படியே அடுத்தடுத்த வரியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், நீங்க பார்க்கலாம். அடுத்தது வ உ சிதம்பரனார் இவர் எங்க வந்து சிறை வைக்கப்பட்டார்? எங்க வந்து சிறை வைக்கப்பட்டார்? எந்த ஊருன்னு கேக்குறாங்க. கோயம்புத்தூர், கோவை. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் ஆஹ் சிறை வைக்கப்பட்டிருப்பாரு. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. ரைட். சரி, அடுத்த கேள்வி. காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் கொண்டு வந்த கே திட்டம், கே பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டா எல்லாம், ஏன்னா வந்து காங்கிரஸ் வந்து ரொம்ப வீக்கியா வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாரு? ஜவஹர்லால் நேரு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் காமராஜர் ஐயாட்ட சொல்லியிருப்பாரு. சோ இதை கேட்டுட்டு உடனே வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிடுவாரு. முதலமைச்சரா இருந்திருப்பாரு தமிழ்நாட்டுல, அதை ராஜினாமா பண்ணிட்டு என்ன பண்ணுவாருன்னா கே திட்டம்னு கொண்டு வருவாரு. இதுக்கு மேல எல்லா சீனியர் உறுப்பினர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட்ல இருந்து வெளியே வந்து கட்சிக்காக வந்து பணியை தொடங்குங்கன்னு சொல்லியிருப்பாரு. அப்ப ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். இவ்வளவும் சொன்ன நேரு அவர் வந்து பிரைம் மினிஸ்டரை வந்து ரிசைன் பண்ணிருக்க மாட்டார், பிரைம் மினிஸ்டர் போஸ்டை ரிசைன் பண்ணிருக்க மாட்டார். வந்து குட்டியை குழப்பி ஏதோ பண்ணிவிட்டாரு. ரைட். சரி, அடுத்தது who took over the chief minister when Kamarajar step down from the chief minister post? அதாவது காமராஜர் அந்த கே திட்டத்தினால வெளியே வந்தாருன்னு சொன்னேன்னா, அப்ப விலகிய போது யார் முதல்வரா வந்தாரு அப்படின்னு கேட்டா அன்பாப்புலர் சிஎம் இருந்த பக்தவச்சலம் தான். பஞ்சம் இவர் டயத்துல வந்துச்சு. சோ அதனாலேயே அன்றைய காலகட்டத்துல பத்திரிகைகள் எல்லாம் பஞ்சம் வந்த முதல்வர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேசு பொருளாக ஆனது. ரைட். அடுத்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா பகத்சிங் பற்றி தான் வந்து இருக்கு. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ இந்த நாலு ஸ்டேட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இதுல தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா வந்து பகத்சிங் பத்தி நான் ஏற்கனவே சொன்ன போதே சொல்லிட்டேன். அவர் வந்து சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா குண்டு போட்டிருப்பாரா, அதுல யாருமே இறந்திருக்க மாட்டாங்க. நான் முன்னாடியே இந்த வீடியோலயே பதிவு பண்ணிருக்கேன். இங்க எயிட் பிரிட்டிஷ் ஆபீசர்ஸ் கில்டுன்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு தானே. ஸோ அப்ப இதுதான் வந்து பாத்தீங்கன்னா incorrect. So option D is the answer. Right, தமிழையும் பாத்துக்கோங்க. அடுத்தது பகத்சிங் வந்து பாத்தீங்கன்னா என்ன புக் எழுதியிருக்காரு? ஒய் I am atheist. இந்த புக்கு நீங்க ஒரு தடவை படிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பகத்சிங் மீது நிறைய மரியாதையும் வரும். இந்த புக்கு படிச்சீங்கன்னா, பகத்சிங் புக்கு படிச்சீங்கன்னா காந்தி மீதும் உங்களுக்கு மரியாதை வரும். அதுதான் இங்க ஹைலைட்டே. ஸோ இது படிக்காதவங்க நிறைய பேர் காந்தி பத்தி தவறாக பேசியிருப்பாங்க, பட் படிச்சுட்டு வந்து பேசலாம். சரி, ஆஹ் புரட்சி என்பது வெறும் குண்டு எரிதலோ கைத்தா கை துப்பாக்கியால் சுடுவதோ அல்ல. புரட்சி என்பது மனித குலத்தின் பிரிக்க முடியாத உரிமை. சொன்னது யாரு? சொன்னது யாருன்னா வேற யாருமே இல்ல, பகத்சிங் அவர்கள் தான். அடுத்த question, choose the correct option. ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எது சரி அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எது சரியாக சரியானதை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி. பகத்சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏப்ரல் எட்டாம் தேதி மத்திய அதாவது சென்ட்ரல் லெஜிஸ்லேட்டிவ் அங்க குண்டு வீசினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எஸ், கரெக்ட் தான். லாகூர் சதி வழக்கில் பகத்சிங், ராஜ்குரு, சுக்தேவ் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. கரெக்ட், ரெண்டுமே சரிதான், அதான் விதிக்கப்பட்டிருக்கு.
ரைட். அடுத்த கேள்வி இருபத்தி நான்காவது கேள்வி. இருபத்தி நாலாவது கேள்வி பார்த்தீங்கன்னா who was the viceroy of India during Lahore conspiracy case? இப்போ நம்ம இந்த லாகூர் சதி வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கோமா, அது அப்ப அந்த நடந்துட்டு இருக்கும்போது யாரு வந்து வைஸ்ராயா இருந்தாங்கன்னு கொஸ்டின் கேட்கறாங்க. லார்ட் இர்வின், இர்வின் பிரபு. அடுத்த கேள்வி இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. லாலா லஜ்பத் ராய் மீது தாக்குதல் நடத்தியவர் லாகூர் காவல்துறை கண்காணிப்பாளர் James Scott, James A Scott. James A Scott மீது குண்டு வீசி பகத்சிங் கொலை செய்தார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இதுல எது சரி? அதாவது இந்த இதுல ரெண்டாவது எப்படியும் தப்பு. ஏன்னா வந்து அவர் கொலை எல்லாம் செய்யவே இல்லை, ரைட்டா? தப்பு. ஃபர்ஸ்ட் இது மட்டும் தான் ரைட். ஏன்னா இவர் அடிச்சதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான லத்தி சார்ஜ் பண்ணியிருப்பாரு. ஸோ நம்ம ஸ்கூல் புக்ல அடித்ததனால் இறந்ததாக வந்து பார்த்தோம்னா கூறியிருக்க மாட்டாங்க. பட் அடித்ததனால் சுகம் இல்லாம போய் அதுக்கப்புறம் தான் இறந்ததாக கூறப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? பஞ்சாப் சிங்கம் லாலா லஜ்பத் ராய். பட் பாக்கியமேரி போன்ற புக்ல எல்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லாலா லஜ்பத் ராய் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ப்ளோ டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு லத்தி சார்ஜ் மட்டும் இல்லாம பூட்ஸ் காலால ஒரே எத்து எத்திருப்பாங்க. அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா கையை வச்சு சுருண்டு விழுந்திருப்பாரு. ஆனா ஸ்பாட்ல இறக்கல, அங்க இருந்து கொண்டு போனதுக்கு அப்புறம் இருந்ததாக அந்த புத்தகத்தில் போடப்பட்டிருக்கும். புத்தகத்தை பார்த்துதான் நான் வந்து படிச்சதை தான் சொல்றேனே தவிர்த்து மேல இருக்கக்கூடியதையோ இல்ல நான் சென்று பார்க்கவில்லை. ஓகேங்களா? சோ அதனால புத்தகத்தில் இருக்கிறத நான் இங்க பதிவு பண்ணிட்டேன். சரி, கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டா கேட்டிருக்காங்க. ரெண்டு கூற்று காரணம் கொடுக்கப்பட்டுள்ளது. நவீன இந்தியாவின் சிற்பி, சிற்பி மாதிரி செதுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, யார் அப்படின்னு கேட்டா ஜவஹர்லால் நேரு. சோ இது சரியா அப்படின்னு கேட்டா ஆமா, ஜவஹர்லால் நேரு என்பது மிக சரியானது. காரணம் வந்து பாத்தீங்கன்னா விடுதலைக்கு பின் பின்னடைந்திருந்த இந்தியாவின் ஒட்டுமொத்த துறைகளையும் தன்னுடைய மேம்பட்ட கொள்கையால் வளர்ச்சி அடைய செய்தார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ரைட்டா அப்படின்னு சொல்லி கேட்டா எஸ், நம்ம கேட்கறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் இது ரைட்டு தான். ஓகேங்களா? So option A is the right answer. அடுத்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா choose the incorrect of the irrigation scheme introduce during Jawaharlal Nehru period. இதுல இன்கரெக்ட்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப காவேரி ரிவர் வாட்டர் அத்தாரிட்டி, இவங்க சவுத் இந்தியாவை பத்தி அப்பெல்லாம் எப்ப அவங்களுக்கு அப்ப யோசனையே வந்திருக்காது. அதனால காவேரி ரிவர் வாட்டர் அத்தாரிட்டி அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்தது first industrial policy, Jawaharlal Nehru காலத்தில் முதல் தொழில் கொள்கை, தொழிற்சாலை கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபேக்சுவல் கொஸ்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆப்ஷன் ஏ. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, statement one and two, the U G C was brought in due the period of Jawaharlal Nehru. அதாவது இந்த பல்கலைக்கழக மானிய குழுன்னு சொல்லுவாங்கல்ல, இது எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஜவஹர்லால் நேரு பீரியட்ல தான். ஐஐடி பாம்பே வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு பீரியட்ல தான் கொண்டு வரப்பட்டுச்சு. அப்ப ரெண்டுமே அந்த டேட்டும் கரெக்ட் தான், இரண்டுமே சரிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு தான் கொண்டு வரப்பட்டுச்சு. அடுத்தது which of the following laws not about during Jawaharlal Nehru period. அதாவது அவருடைய ஆட்சி காலத்துல, ஜவஹர்லால் நேரு ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட சட்டங்களில் பொருந்தாதது. அப்ப என்ன கேட்டிருக்காங்க, கொண்டு வராத சட்டம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபெரா ஆக்ட் தான் வரும், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஆக்ட் அப்படிங்கிறது தான் வரும். ஃபெரா ஆக்ட் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கொண்டு வந்திருப்பாங்க. ஃபெமா ஆக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கொண்டு வந்திருப்பாங்க.
Choose the correct statement. Statement ஒன்று இரண்டு மூணு மூணு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. மூணுல எது சரி பாருங்க. ஆஹ் அணிசேரா இயக்கம் தொடங்குவதில் முக்கிய காரணமாக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. சரிதான். நட்பு நாட நாடுகளின் விவகாரங்களில் ஜவஹர்லால் நேரு தலையிடா கொள்கை பின்பற்றினார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆஹ் அப்படி இல்லை, ஓகேங்களா? விடுதலைக்கு பின் காமன்வீல் காமன்வெல்த் நாடுகளின் கூட்டமைப்பில் இந்தியா நீடித்திருக்க முடிவு செய்தவர் ஜவஹர்லால் நேரு. எஸ். ஸோ அப்ப ரெண்டு மட்டும் வராது. நீங்க ஸ்கூல் புக் டுவெல்த்ல போய் பாருங்க. இவர் வந்து இது வந்து பஞ்சசீல கொள்கைன்னு சொல்லிட்டு உள்ளக்குள்ள வச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அப்ப இந்த ரெண்டும் ஃபர்ஸ்ட் அண்ட் த்ரீ இந்த ரெண்டுமே வந்து சரிதான், ரெண்டாவது மட்டும் தான் தப்பு. அடுத்த கேள்வி ஜவஹர்லால் நேரு சம்பந்தமா தான் வந்திருக்கு. ஸோ டுவெல்த் புக்கை போய் பாருங்க. ஸோ இதுல வந்து அவருடைய இண்டஸ்ட்ரியல் அச்சீவ்மெண்ட் பத்தி கேட்டிருக்காங்க. ஜவஹர்லால் நேருவின் தொழில்துறை சாதனைகள் என்னென்ன? Coal mines labour welfare fund act வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கொண்டு வரப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தொழிற்சாலை சட்டம் அமலுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஆயுள் காப்பீட்டு கழகம் எல்ஐசி அதை வந்து பாத்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்டிருக்கும். ஸோ மூணுமே சரிதான். ஸோ ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா one two three option A. Bharathiyar தனது விடுதலை போராட்ட கருத்துக்களை எந்த இதழ்ல வெளியிட்டார்? விடுதலை போராட்ட கருத்தை வந்து பாத்தீங்கன்னா எந்த இதழ் மூலியமாக வெளியிட்டார்னு கொடுத்திருக்கிறாங்க. எல்லாமே பாரதியாரோட தான். அதுல விடுதலை போராட்டம் சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா எதுல வெளியிட்டார் அப்படின்னா இந்தியா அப்படிங்கிற இதழ்ல வெளியிட்டார். முப்பத்தி நாலாவது கேள்வி, ஆஹ் நான் விரும்பும் மதமானது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை போக்கும் என கூறியவர் யார்? ஆகியவற்றை போக்கும் என கூறியவர் யார் அப்படின்னு கேட்டா இதை பத்தி எல்லாம் பேசக்கூடியவர் அன்றைய காலகட்டத்துல அம்பேத்கர் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அம்பேத்கர் தொடங்கிய வார பத்திரிகையின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஜனதா. முப்பத்தி ஆறாவது கேள்வி, காந்தி மற்றும் அம்பேத்கருக்கு இடையே பூனா ஒப்பந்தம் அது கையெழுத்து போடுறதுக்கான கையெழுத்து போட வச்சிருப்பாங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாழ்த்தப்பட்டோருக்கான தனி தொகுதி, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மேட்டர். பூனா பேக்ட் அப்படின்னே சொல்லுவாங்க. எந்த வருஷம்னு தெரியுமா பூனா ஒப்பந்தம்? தெரிந்தவர்கள் மட்டும் ஆஹ் கமெண்ட் பண்ணுங்க. சரி, அடுத்த கேள்வி, அம்பேத்கரின் நூல்களுள் பொருந்தாதது என்ன அப்படிங்கிறது தான் அம்பேத்கர் எழுதியதுல இது வந்து உள்ள வராது அப்படின்னு சொல்லி. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வரலாறு, கிளிம்ஸ் ஆஃப் இந்தியா, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து யார் எழுதிருப்பாங்கன்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அப்போ இது மட்டும் தான் வராது, மற்றது எல்லாமே வரும். அடுத்த கொஸ்டின் முப்பத்தி எட்டாவது கேள்வி, most important question for statement one and two. So ஒரு தடவை பாருங்க ஸ்டேட்மெண்ட் ஒன் அண்ட் டூ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு அம்பேத்கர் தான் முதல் சட்ட அமைச்சர். சரி. He was nominated as Rajya Sabha member in nineteen fifty two சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்து ஐம்பத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ராஜ்யசபா அமைச்சரா கொண்டு வந்தாங்க. ஸோ இப்ப இங்க இந்த கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலாம்னா நல்லா கவனிச்சு பாருங்க. இதுல ஃபர்ஸ்ட் சொன்ன ஃபர்ஸ்ட் லா மினிஸ்டர் அப்படின்னு சொன்னது ரைட் தான். ஆனா அந்த வருஷம் பாருங்க, இவர் நாமினேட் செஞ்சதே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஸோ அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் வரணும். ஸோ ஆகையால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் இயர் வச்சு பார்க்கும்போது, வருடம் வைத்து பார்க்கும்போது தப்பு, வருஷம் வச்சு பார்க்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட் சரி. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் டூ மட்டும் அப்படிங்கிறது தான் வரும். இங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சரா வந்திருப்பார். Find the incorrect option about Ambedkar. Incorrect தவறாக இருக்கக்கூடியதை பத்தி கேட்டிருக்காங்க. சேர்மனா வந்து இருந்திருக்காருப்பா டிராஃப்டிங் கமிட்டியில. Legal expert and economist, yes, father of constitution. Okay, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சரியா தான் இருக்கு. அதே நேரத்துல வைஸ்ராயோடைய அமைச்சரவையில வேளாண் துறை அமைச்சரா இவர் இருந்திருக்காரு அப்படிங்கிற டீடைல் எல்லாம் இல்லவே இல்லை. ஸோ அப்ப ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி கரெக்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப ஆன்சர் டி, தவறானது கேட்கப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி நாற்பதாவது கேள்வி, the reason of Nehru active involvement in politics was dash. Nehru வந்து தீவிர அரசியல்ல ஈடுபட்டதுக்கான காரணம் என்ன? அவங்க அப்பா தான் அப்படின்னு ஆப்ஷன்ல இல்ல. ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப தீவிரமா செயல்பட்டிருப்பார். அது வரைக்கும் மோதிலால் நேரு அவர்கள் இருந்திருப்பார். ஜவஹர்லால் நேரு இல்ல, மோதிலால் நேரு இருந்திருப்பார். ஆனா இங்க கொஸ்டினே வந்து பாத்தீங்கன்னா நெஹ்ரூஸ் அப்படிங்கிறது மட்டும் கொடுத்திருப்பார். ரைட். அடுத்த கேள்வி, which Indian leader spread the idea of secularism among the people? எந்த இந்திய தலைவர் மத சார்பின்மை என்ற கருத்தை வந்து பாத்தீங்கன்னா சொன்னாரு அப்படின்னு எந்த தலைவர் சொல்லியிருக்காரு? நாற்பத்தி ஓராவது கேள்வி, யாரு சொன்னாங்க? இதுல மாறுபட்ட கருத்துக்கள் வந்து இருக்கு. பட் பட் the answer வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓகேங்களா? மத சார்பின்மை அப்படி சொன்னது யாரு? என்னுடைய ஆன்சர் அம்பேத்கர். உங்களுடைய ஆன்சர் என்ன? நாற்பத்தி ஒண்ணுக்கு ஆன்சர் என்ன? கமெண்டில் பதில் சொல்லுங்க. இத்தனை கொஸ்டின் கேட்டிருக்கேன்ப்பா, நான் நிறைய கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் சொல்றேன்ல, எனக்கு நீங்க ஒரு ரெண்டு கொஸ்டினுக்காவது ஆன்சர் சொல்லுங்க. சரி, அடுத்த கேள்வி, கூற்று காரணம் சரியானதை தேர்வு செய்ய வேண்டும். நேரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜூலை ஆறுல இந்திய தேசிய காங்கிரசின் தலைவரானார். கூற்று இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு செப்டம்பர் ஆறில் நேருவின் தலைமையிலான இடைக்கால அமைச்சரவை அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஒண்ணு மட்டும்தான் சரி, செப்டம்பர் ஆறு கிடையாது, செப்டம்பர் ரெண்டு. இது நான் டெலிகிராம்லயே நான் கேட்டிருப்பேன். ஸோ அதனால இது மட்டும் தான் சரி, இது தவறு. ஓகேயா, ஏ ஒன்லி அப்படின்னு வரும். அடுத்த கேள்வி, சூஸ் the incorrect statement. தவறானது, அதுவும் வந்து அம்பேத்கர் பற்றியது. தாழ்த்தப்பட்ட மக்களிடையே கல்வி மற்றும் சமூக பொருளாதார மேம்பாட்டுகளை மேம்பாடுகளை மேம்படுத்தினார். ஆஹ் பகிர்ஷ் கிருதகாரிணி அந்த சபையை வந்து பார்த்தீங்கன்னா உரு உருவாக்கியிருக்காரு. ஆஹ் Bahishkrit Hitakarini Sabha established by Ambedkar. Nineteen thirty he led the led a temple entry protest, அதாவது ஆலய நுழைவு போராட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ரைட்டு தான். He established Jain in his last day அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்ல. ஓகே, ஸோ இதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு மட்டும் தான் வரும். ஆலய நுழைவு போராட்டம் வந்து வாய்ப்பு இல்லை. அதே நேரத்துல அவர் புத்திசத்துக்கு தான் மாறி இருக்காரு, பௌத்தத்துக்கு மாறி இருக்காரே தவிர்த்து சமணத்துக்கு கிடையாது. ஸோ அப்ப உங்களுக்கு ஆப்ஷன் ஃபோர் வரவே வராது. ஆப்ஷன் ஃபோர் வந்து இருக்கவே இல்லை. இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது ரெண்டு மட்டும் தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி டயத்துல ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணுங்க. ஓகே, ஸோ ஆப்ஷன் ஏ ஒன்னு ரெண்டு மட்டும்தான். அடுத்த ஸ்டேட்மெண்ட் மகத் சத்தியாகிரகம் பத்தி கேட்கப்பட்டுள்ளது. இது வந்து புக்ல பிக்சரோடய கொடுத்திருப்பாங்க. ஸோ மகத் சத்தியாகிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா பொதுக்குளத்தில் நீர் எடுத்தல். நீங்க பாத்தீங்கன்னா வந்து அச்சம் மச்சம் இல்லை இனி அடிமை எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு திரைப்படம் இந்திரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த திரைப்படத்துல இந்த மகத் போராட்டம் பத்தி காமிச்சிருப்பாங்க. சுஹாசினி இயக்கிய ஒரு திரைப்படம். ஆஹ் சுதந்திர தினம் அன்னைக்கெல்லாம் அந்த படம் பாப்பீங்க நீங்க. எங்கன்னா பொதிகை டிவியில போட்டிருப்பாங்க, இல்ல ராஜ் டிவியில போடுவாங்க. சரி, what was the reason of for the release of Kamaraj who was arrested in Vedaranyam Satyagraha? Vedaranya போராட்டத்தப்ப காமராஜர் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது அதுல கைதான வேதாரண்ய போராட்டத்துக்காக கைதான காமராஜரை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டா காந்தி மற்றும் இர்வின் உடன்படிக்கையின் காரணமாக. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு இந்த உடன்படிக்கை நிகழ்ந்திருக்கும். ஆண்டு சொல்லிட்டேன், மந்த் அண்ட் டேட் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது காமராஜர் ப்ரொட்டஸ்ட் இந்த ஆன்டி சைமன் கேம்பெயின். தமிழ்நாட்டில் சைமன் குழுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தியிருப்பாரு காமராஜர். யாரோட இணைந்து அப்படின்னு சொல்லி கேட்டா ஜார்ஜ் ஜோசப். இவருக்கு ஒரு பட்டப்பெயர் வந்து இருக்கு. ஜார்ஜ் ஜோசப்புக்கு ஒரு புனைப்பெயர் இருக்கு, தெரியுமா? ரொம்ப நல்ல ஒரு செமையா இருக்கும், தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இதுவே தனி கொஸ்டினாவும் கேட்டிருக்காங்க, யாருப்பா இவரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. Okay, Kamarajar held Indian Republican Congress conference under the chairmanship of Nehru at dash. அதாவது காமராஜர் நேருவின் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா இந்திய குடியரசு காங்கிரஸ் மாநாட்டை எங்க நடத்திருக்காரு? அவர் சொந்த ஊர்ல தான் நடத்திருப்பாரு, விருதுப்பட்டி. ஆனா விருதுநகராக அது பிறகு மா மாற்றப்பட்டுச்சு. அப்ப இருக்கும்போது விருதுப்பட்டி. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் காமராஜர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய காரணம் என்ன? காரணம் என்னவா இருக்க முடியும்? அப்பதான் அப்ப வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான். இருந்தாலும் அவர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காருன்னா என்ன காரணமா இருக்கும்? முதல்வராக மாறுகிறார். மெட்ராஸுடைய முதல்வர் காமராஜர், ஆகையால் அவர் வந்து பாத்தீங்கன்னா மாற்றப்படுகிறார். சரி, சோ அடுத்த கேள்வி கொஸ்டினுக்கு ஓகேயா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, ரெண்டே ரெண்டு கேள்வி, முத்தாய்ப்பான கேள்வி. Nehru was elected as the president of Indian National Congress for the first time. நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் வந்து பிரசிடென்ட் ஆன அந்த மூணு வருஷத்தையும் நம்ம வந்து பார்த்தோம்.
ஜவஹர்லால் நேரு சாரி நெஹ்ரு மொத மொத வந்து பாத்தீங்கன்னா வந்தது எப்பன்னு கேட்டிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. பகத்சிங் வந்து பாத்தீங்கன்னா லாகூர்ல தூக்கிலிடப்பட்டிருப்பார் எப்போது அப்படின்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு. ஸோ ஐம்பது கொஸ்டின் முடிஞ்சிருச்சுங்க. நான் ஐம்பது கொஸ்டின் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம Karpathuias பிளேலிஸ்ட்டை போய் பாருங்க. அதே மாதிரி ஆஹ் நிறைய டெலிகிராம் லிங்க் இருக்கு, சோன் சோ நிறைய இருக்கு, கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ ஒரு ஐம்பது கொஸ்டின் அடங்கிய வீடியோஸ் வேணும்னா கேளுங்க. ஆஹ் Karpathuiasல தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கு ஓரியன்டாக வரும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். Karpathu IAS, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.